என்னன்னா ஐயா, இப்ப உங்களுக்கு தெரியும் எனக்கு ஸ்பெஷல் கிட் இருக்குன்னு. அப்ப அவருக்கு உங்கள்ட்ட அன்னைக்கு கேட்டிருந்தேன், நான் மிளகு குடுக்கறத பத்தி கேட்டிருந்தேன் ஐயா. நீங்க ஓகேன்னு சொன்னீங்க. நான் ஒரு நாள் எங்களுக்கு கிளாஸ் நடக்கையில அப்ப அந்த டைம் எலோகேட் பண்ணது நமக்குண்டு. அப்ப உங்களோட பழைய வீடியோ ஒன்று எடுத்து புல் பண்ணி பார்த்தேன். அதுலதான் மிளகை பற்றி சொல்லியிருந்தீங்க. உடனே ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்ப ஒரு ட்ராப் விடும்போது ஐயா 2 ட்ராப்பா விழுந்துட்டுது. எப்பவும் ஏதாவது டெஸ்ட் பண்றதுன்னா பையனுக்கு கொடுக்கும்போது நானும் எடுப்பேன் ஐயா. அது என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா, குழந்தை தானே.
ம்.
ஐயா சுருண்டுட்டேன் ஐயா பசியில.
பெப்பர் ஆயில் போட்டேன்.
ரெண்டே ரெண்டே ரெண்டு ட்ராப் தான் ஐயா.
ம்.
என்னை எங்க கொண்டு போச்சுன்னா, நான் பிரெக்னன்சி டைம்ல இருக்கும்போது அப்படி ஒரு ஒரு பேய் பசி பசிக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனுக்கு என்ன கொண்டு போய் விட்டுட்டுது. அப்பதான் யோசிச்சேன் என்னன்னா, இவர் ஒரு பேட்டர்ன்ல வருவார் ஐயா. அந்த என்ன பேட்டர்ன்னா, கொஞ்ச நாள் ரொம்ப நல்லா இருந்து பீக்குக்கு போவார்.
ம். ம்.
அப்புறமா டவுனுக்கு வரும்போது அவருக்கு சாப்பாடும் இருக்காது, இன்டராக்ஷனும் இருக்காது. ஒரே இடத்துல உட்கார்ந்திருப்பார். அப்ப யோசிச்சேன், அவர் அந்த டவுனுக்கு வர்றச்சே அத உடனே இதுல 2 ட்ராப் விட்டு அதை ஒருக்கா செக் பண்ணணும். செக் பண்ணி அதை ஒரே லெவல்ல வச்சிருக்கணும்னு. ரொம்ப thanks ஐயா உங்களுக்கும் அம்மாவுக்கும்.